வாழ்க வளமுடன். திருவாசகம், திருமந்திரம், தாயுமான சுவாமிகளோட பாடல்கள் இதெல்லாம் படிச்சுட்டு அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய நேரம் அப்படின்றது கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கும் அதிகமாக தேவைப்படும். அன்பர்களோட இது பற்றி நாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு சில அன்பர்கள் சொல்லுவாங்க, இது போன்ற பாடல்களோட விளக்கத்தை வந்து ஓரிரு நிமிடங்களுக்குள்ளே நம்மளால் எக்ஸ்பிளைன் பண்ணிட முடியாதா, ஈஸியாக அதை கொடுக்க முடிஞ்சிச்சுன்னா இன்னும் ஜாலியாக இருக்கும்ல, எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கலாம்ல அப்படின்றது போல் அவங்க சொல்லுவாங்க. அப்போ என் மனசுக்குள்ளே தோணுன விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நான் பதிவீடு செய்கிறேன். இப்போ நாம் வாழக்கூடிய வாழ்நாள் அப்படின்றது நமக்கு அதிகமாக வேணும். அந்த வாழ்நாளில் ஆரோக்கியம் அப்படின்றதும் அதிகமாக வேணும். வாழக்கூடிய வாழ்க்கையில் பொருட்செல்வம் அப்படின்றதும் அதிகமாக வேணும். ஆனால் அதுக்காக கடைபிடிக்கக்கூடிய வழிமுறைகள், ஆனந்தமாக அமைதியாக இருக்கக்கூடிய அந்த வாழ்நாளில் எது கிடைச்சாலும் அதில் நிம்மதியோட பேர் அமைதியோட ஆனந்தமாக வாழக்கூடிய வழிமுறைகள் அப்படின்றது மட்டும் ரொம்ப ஷார்ட்டாக வேணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மிகப்பெரிய அறியாமையில் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நானே எனக்குள்ளே சிரிச்சுக்குவேன். இப்போ நாம் வந்து இதெல்லாம் வாழக்கூடிய வாழ்க்கையில் தேவைப்படக்கூடிய வழிமுறைகள். இப்போ செய்யக்கூடிய செயல் அப்படின்ற ஒரு விஷயத்துல நாட்டமாக இருக்கக்கூடிய ஒருத்தனுக்கு சொல்லற சும்மா இரு அப்படின்னு அருணகிரிநாதருக்கு வந்து முருகன் சொல்லிட்டு போனது மாட்டோம். அவன் செயல்பட ஆரம்பிச்சிட்டான். உடனே அடுத்த நிமிஷத்துல இருந்து அருணகிரிநாதர் அப்படின்றவர் சொல்லற சும்மா இருந்துட்டாரு. அதனால அவருக்கு அது எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ பெருசு, எல்லையற்ற தன்மையில இருக்கக்கூடிய அனைத்து அருட்செல்வம் பொருட்செல்வம் எல்லாம் அவருக்குள்ள வந்து இறங்குச்சு. பட் அதே நிலையை மற்றவங்க அடையணும்னு அவரு சொல்லக்கூடிய விஷயத்தை எடுத்துக்கோங்க. திருப்புகழ் அப்படின்ற விஷயத்தையும் அவர் மற்ற பாடல்கள் கொடுத்து போன விஷயத்தையும் படிச்சு பாருங்க, அது எவ்வளோ பெருசுன்னு. ஏன்னா அந்த எல்லையற்ற ஒன்றை ஒரு சொல்லுக்குள்ள அடக்க முடியாது. பட் அந்த செயல்படக்கூடிய தன்மை அப்படின்றது இங்க நிறைய பேத்துக்கு இல்லை. செயல்பட வைக்கிறதுக்காக பல விஷயங்களை இங்க கொடுத்துட்டு தான் இருக்க வேண்டியது இருக்கு. குழந்தையா இருக்கும்போது நம்ம அம்மா நமக்கு என்ன பண்ணுவாங்க, சோறு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டுவாங்க. நம்ம சாப்பிடுவோமா? சாப்பிட மாட்டோம். சோறு சாப்பிட்ற வேலை சின்ன வேலை தான், ஒரு 5 நிமிஷத்துலேயோ 10 நிமிஷத்துலேயோ முடிச்சிடலாம். பட் அதை நாம் செய்யாததுனால அந்த நிலாவை காமிக்கிறது இல்லை மற்ற எதையோ காமிக்கிறது, அதுக்காக பல கதைகளை சொல்லி நம்மளை வந்து வேறு விதமான உலகத்துக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு நம்மளை ஒரு மாயைக்குள்ளே தள்ளி அந்த நிலையில கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன கேப்பில் இருக்கக்கூடிய சோத்தை உள்ளமுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம் ஆன குழந்தைகளை கூட நான் என் வாழ்நாளில் பார்த்துருக்கேன். ஸோ அந்த செயலை செய்ய வைக்கிறதுக்காக பல விஷயங்களை இங்கே நிகழ்த்த வேண்டியது இருக்கு, சொல்ல வேண்டியது இருக்கு. அதன் தன்மையை நாம வெளிப்படுத்த முடியாட்டினாலும் ஏதோ ஒரு வகையில அவங்களுக்குள்ள ஒரு உந்துதலை ஏற்படுத்தி அதை அடையிறதுக்காக அச்செயலில் அவங்க ஈடுபடணும் அப்படின்றதுனால தான் இவ்வளோ பாடல்களும் இந்த புத்தகங்கள்லாம் அடுக்கி இருக்குல்ல. இந்த புத்தகங்கள்ல ஆன்மீக சாரம் அப்படின்றது ஒவ்வொரு மனிதனும் வாழ்நாளை அதிகரிச்சுக்கிறதுக்கும் அந்த வாழ்நாளில் ஆரோக்கியமாக வாழ்றதுக்கும் வாழக்கூடிய விஷயத்துக்காக தேவைப்படக்கூடிய பொருட்செல்வம் அருட்செல்வம் அப்படின்றத சேர்த்துக்கிறதுக்கும், இது எல்லாம் இருந்தாலும் அதுல பேரமைதியோட நிம்மதியோட வாழ்நாளை கழிக்கிறதுக்கும் கர்மத்தை சேர்க்காம இருக்கக்கூடிய கர்மத்தை கரைக்கிறதுக்கும் உள்ள அறிவு அப்படின்றது சின்ன விஷயமா நமக்கு கிடைக்கக்கூடிய ஒன்று கிடையாது. அதுக்காக செய்யக்கூடிய செயல் அப்படின்றது சும்மா இருக்கிறது. நம்மளுடைய மனம் அப்படின்றது எண்ணங்களை தொட்டு செயல்களில் ஈடுபட்டு சொல்லாவோ இந்த செயலாவோ பரிணமிச்சு பல பாவங்கள்லையோ அல்லது நல்ல விஷயங்கள்லையோ ஈடுபட்டு நல்ல கர்மத்தையோ பாவ கர்மத்தையோ சேர்க்காம இருக்கக்கூடிய தன்மை அப்படின்றது சும்மா இருக்கிறது. அந்த எண்ணங்கள் அற்ற நிலையில இந்த மனம் அறிவோடு இணைஞ்சு செயல்பட வைக்கிறது. பட் அதை நாம செய்யறோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. சொல்லற சும்மா இருன்னு ஈஸியா சொல்லிடலாம். பட் நீங்க ஒரே ஒரு நாள் மட்டும் எந்த விஷயத்தையும் சொல்லாம இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் நினைக்காம இருக்கணும். இல்லாட்டினா அடுத்த நாள் கூட அன்னைக்கு ஒரு நாள் மௌனத்துல இருந்துட்டு மறுநாள் கூட பேச ஆரம்பிச்சிருவோம். நேற்று ஃபுல்லா மௌனத்துல இருந்தேன், மனசுல அவ்வளோ விஷயங்கள் வந்துச்சு, இதெல்லாம் தோணுது, இப்படியெல்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருப்போம். அந்த சொல்லாம அந்த எண்ணம் உருவாகாம எண்ணங்களற்ற நிலையில உங்களை நீங்க வச்சுக்கிறதுக்காக எவ்வளோ போராட வேண்டியது இருக்கும், அது எவ்வளோ பெரிய விஷயம். அப்படி இருக்கும்போது எல்லையற்ற ஒன்னோட உங்களை இணைக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு தெரிய வரதை வந்து நிச்சயமா உங்களால சொல்லாம இருக்க முடியாது. ஏன்னா உணர்ந்த ஒண்ணு ஓதுறதுக்கு அங்க ரெடி ஆயிரும், வெளியில கொட்டுறதுக்கு அங்க தயாராயிரும். அப்பதான் தெரியும் அது எல்லையற்ற நிலையில இருக்கக்கூடிய ஒண்ணுன்றது. ஸோ இங்க உதாரணத்துக்கு நீங்க எடுத்துக்கோங்க. இப்ப இந்த பாடல்கள் எல்லாமே எதை குறிக்கும் அப்படின்னா ஆன்மீக வழியில நமக்கு கொடுக்கப்பட்டது. ஆன்மீகம் அப்படின்றதுனா நம்ம உடல், மனம், உயிர் அப்படின்றத ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு தன்மை. இது மூணும் ஒன்றாக இருக்கும் வரை நம்மளுடைய வாழ்நாள் அப்படின்றது நீண்டு இருக்கும், ஆரோக்கியமா இருக்கும், அனைத்தும் கிடைக்கக்கூடிய தன்மையில, அனைத்தையும் அடையக்கூடிய தன்மையில, அறிவின் விழிப்பு நிலையில இருந்து நகரக்கூடிய தன்மையில இருப்போம். பட் இது மூணும் ஒன்னா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இந்த மனம் காலையில எந்திரிச்சு எக்ஸசைஸ் பண்ணணும், நல்ல சாப்பாடுலாம் சாப்பிடணும், இனி தீய வழியில போகக்கூடாது, உடலுக்கு இன்பம் கொடுக்கக்கூடிய வகையில மட்டும், அமைதியை தேடிக்கக்கூடிய வகையில மட்டும் இருக்கணும்னு ஏகப்பட்ட திட்டங்கள் போடும். பட் அந்த திட்டத்துல ஒன்னனாச்சும் இந்த உடல் நிறைவேற்றுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. காலையில 4:30க்கு எந்திரிக்கணும்னு முடிவு பண்ணியிருப்போம், ஆனா எந்திரிக்கிற டைம் 7 இருக்கும். ஆக இந்த உடலும் மனமும் ஒன்னா இல்லை. அதனால இந்த உயிர் அப்படின்றது இந்த உடல்ல சரியான இயக்கத்துல இல்லை. அது சரியான சீரான இயக்கத்துல இல்லாததுனால நம்ம கிட்ட ஆரோக்கியம் இல்லை, ஆனந்தம் இல்லை, அமைதி இல்லை. ஸோ இது மூணையும் ஒன்னாக்குறதுக்காக அவங்க ஒரு விஷயத்த கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதை ஓரிரு வரிகள்ல நம்மளால சொல்ல முடியுமா அப்படின்னா முடியாது. அவங்க என்ன செய்ய சொல்றாங்களோ அதை செஞ்சிட்டோம்னா பிரச்சனை இல்லை. அந்த குழந்தை வந்து சாப்பாடை சாப்பிட்டுருச்சுன்னா இவ்வளவு கதைகளுக்கும் இங்க வேலை இல்லை. பட் அது சாப்பிடலைன்னு அடம் பிடிக்கும் போது அதை நாம செய்யும் போது நமக்கு கிடைச்ச பலன்கள் நம்மளை சார்ந்தவங்களுக்கும் கிடைக்கணுன்ற அவ நம்மகிட்டையும் உருவாகும் போது அதை எப்படியாவது ஒரு வகையில அவங்களுக்கு உணர்த்தணும்னு சொல்லிட்டு ஓத ஆரம்பிச்சிருவோம், அதாவது வெளிப்படுத்த ஆரம்பிச்சிருவோம். இப்போ உதாரணத்துக்கு இந்த உடல் அப்படின்ற ஒரு விஷயத்த மட்டும் நீங்க உங்களுடைய கவனத்துக்கு எடுத்துக்கோங்க. இந்த உடல்ல 206 எலும்புகள் இருக்கு, கிட்டத்தட்ட 630க்கு மேல தசைகள் இருக்கு, நரம்பு மண்டலம் அப்படின்றது 72,000 நாடி நரம்புகள்னு சொல்றாங்க. இது இல்லாம பஞ்சபூத கூட்டுகளோட இணைப்பு, இப்படி ஏகப்பட்ட விஷயம். இப்ப அந்த எலும்பை மட்டும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அதுல ஷார்ட்டு, லாங்கு, சமமான அந்த ஒரு விஷயம், இல்லாட்டினா அன்சேஃப்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயம், ஃப்ளாட்டு, சிசமைட் அப்படின்னு சொல்லிட்டு சிசமைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சரியா எனக்கு ப்ரொனவுன்ஸ் பண்ண தெரியல. அது போல அத்தனை வகைகள் இருக்கு அந்த எலும்புலையும். அந்த எலும்புகளுக்கான பேர்கள் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா தலையில மட்டும் 22 எலும்புன்னு சொல்லுவாங்க, மேல 8 எலும்பும், முகத்துல இருக்கக்கூடிய 14 எலும்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க. முதுகெலும்புல 33 அடுக்கு இருக்கு, அதுலயும் 5 ரகம் இருக்கு. சர்விக்கல்னு சொல்லுவாங்க, தொராசைக்னு சொல்லுவாங்க, லூம்பர்னு சொல்லுவாங்க, சீக்கிரம்னு சாக்ரம்னு சொல்லுவாங்க, அது கீழே இருக்கிறது காக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது இல்லாம கையெலும்பு, கையில இருக்கக்கூடிய 2 எலும்பு. இப்ப இந்த மணிக்கட்டுல இருந்து இந்த விரல் வரைக்கும் மட்டுமே கார்ப்ளஸ்ன்னு சொல்லுவாங்க, மெட்டா கார்ப்ளஸ்ன்னு சொல்லுவாங்க, பேலஞ்சஸ்ன்னு சொல்லுவாங்க. இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இந்த உடலை பத்தி நீங்க ஆராய்ஞ்சாவே அந்த எலும்புலயே இவ்வளோ விஷயம் இருக்கு. தசைகள்ல 630க்கு மேல தசைகள் இருக்கு, அதுல 8 விதமான தசைகள் இருக்கு. இந்த எலும்புகள்னு பாத்தீங்கன்னா அசையும் எலும்பு, அசையா எலும்புன்னு இருக்கு. அசையா எலும்புல கிட்டத்தட்ட ஒரு 4 வகையான ஜாயின்ட்ஸ் இருக்கு. இந்த உடல் பத்தின அறிவு உங்களுக்குள்ள ஊற்றெடுக்க ஆரம்பிச்சிச்சுனாவே அது மிகப்பெரிய டேட்டா. நான் சொன்னது வந்து எலும்பும் சின்ன பேசிக்கா இருக்கக்கூடிய தசைகள் பற்றிய விளக்கம் தான். அதுக்கான பேரு, அதுக்கான இயக்கம், அதுக்கான சேஃப் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஆராய ஆரம்பிச்சீங்க அப்படின்னா எவ்வளவு பெருசா நீண்டுகிட்டு இருக்கும்னு நினைச்சுக்கோங்க. இந்த உடல்ல வந்து அசைக்கக்கூடிய தசைகள் இருக்கு, அசைக்க முடியாத தசைகள் இருக்கு. இப்ப இந்த கையில இருக்க தசைகள்லாம் நீங்க ஏதாவது ஒண்ணு எடுக்கணும்னா உங்களுடைய கண்ட்ரோல்ல அசையக்கூடிய தன்மையில இருக்கு. பட் அந்த இதயத்தோட அசைவுகள், இந்த குடலோட அசைவுகள், மெல்லிய தசைகள்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் உங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நுரையீரலோட தசைகள் இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா எப்பவுமே இயங்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம். இவ்வளோ விஷயங்களை வந்து நீங்க வந்து உங்க உடலை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கக்கூடிய வகையில இருக்கு இந்த தசைகள், எலும்புகள். இன்னும் நரம்பு மண்டலம் போனோம்னா அதுல எக்கச்சக்கமான விஷயம். அப்ப இந்த உடல் சார்ந்து அடுத்து இருக்கக்கூடிய மனம் எவ்வளவு பெருசா இருக்கும், வியாபிச்சு இருக்கும், அதை தாண்டி அதுக்குள்ள அதுக்கு ஆற்றலா இருக்கக்கூடிய உயிரின் தன்மை அப்படின்றது எவ்வளவு பெருசா இருக்கும், வியாபிக்கக்கூடிய தன்மை அப்படின்றது எல்லையற்ற நிலையில இருக்கும். அப்ப இது மூணையும் ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் அதை கையால கத்துக்கணும். அதை கையாண்டு நம்ம வாழ்நாள்ல நல்ல நிலையை அடையிறதுக்காக வாழ்க்கை பயணத்தை வந்து அற்புதமா நகர்த்த தெரிஞ்சுக்கணும். இவ்வளவு விஷயத்தையும் ஷார்ட் அண்ட் பீரியடா நம்மளால சொல்லிட முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியாது. நமக்கு வேணுங்கிறது எல்லாமே மிக பெருசு. அப்ப நாம ஒவ்வொரு நாளும் கத்துக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறதும் மிக பெருசு. இந்த உணவு ஊட்டுறது வந்து கதைகள் 3 மணி நேரம் ஆனாலும் உண்ணக்கூடிய நேரம் அப்படின்றது 5 நிமிஷத்துலயோ 10 நிமிஷத்துலயோ செஞ்சிடலாம். அது நாமளா செய்யற வரைக்கும் யாரோ ஒருத்தவங்க இந்த பாடல்கள் மூலமா, விளக்கங்கள் மூலமா பல மணி நேரங்களை எடுத்து அதோட மகத்துவத்தை வந்து உங்ககிட்ட பகிர்ந்து உங்களை மகத்தான நிலைக்கு நகர்த்துறதுக்கு முயற்சி செஞ்சு கொண்டே தான் இருப்பாங்க. இன்னொன்னு, சாப்பிட ஆரம்பிச்சாலும் அது ஒரு நேரம் சாப்பிட்டோம்னா, ஒரே ஒரு டைம் சாப்பிட்டோம் அப்படின்னம்னா வாழ்நாள் முழுக்க நமக்கு ஆற்றலை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது. ஒவ்வொரு நாளும் இந்த உணவின் அவசியம் எப்படி முக்கியமோ அதே போலவே இந்த உடல், மனம், உயிர், இதன் ஆரோக்கியம், அதன் இணைப்புக்காக செய்யக்கூடிய வாழ்க்கை வழிமுறைகள் அப்படின்றது ஒவ்வொரு நாளும் முக்கியம் அப்படின்ற விஷயத்தை என்னைக்கு நம்ம உணர்ந்து அதை நாம உள்ளூர எடுத்துக்கிட்டு உன்னதமான நிலைக்கு நம்மளை நகர்த்துறோமோ அன்னைக்கு நமக்கு மிகுந்த ஒரு பேரமைதி கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைங்கிறத உங்களோட பகிர்ந்துக்கிட்டு இந்த வீடியோவை இதோட நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இதே போல இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.